மயிலம் அடுத்த தீவனூரில் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் கட்சி கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தேமுதிக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தீவனூரில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். ஒன்றிய கழக செயலாளர் ஆர் பி முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சுந்தரேசன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பாலு மகேந்திரன், டி சி முருகன், பொய்யாத ராஜா, வெங்கடேசன், பூபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.